கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அணுக்குவதுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தூத்துறர் உங்கள் திருநாவுக்கரசர் என்ற இறைவன் கொடுத்த அடைமொழியோடு தினசரி உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதை காண்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த சப்ஸ்கிரைப் செய்கிறவங்களுக்கும் செய்ய போகிறவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்று காலை நெல்லுக்கடை மாரியம்மன் நாகப்பட்டினம் அவரோட திருவிழாவை பற்றி நேரடி வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருந்தேன். இன்னொன்று செடியில் உற்சவத்தை பற்றியும் சொல்லி போட்டிருந்தேன். திருத்தேரில் சாமி எழுந்திருந்த அம்பாள் எழுந்திருந்த காட்சியும் போட்டிருக்கேன். இதேமாரி எல்லாம் வல்ல இறைவன் அருள் எனக்கு மட்டும் கிடைப்பது இல்லாமல் அனைவருக்கும் கிடைப்பதற்கு வேண்டி உங்களுக்காக இந்த திருநாவுக்கரசர் இறைவனை தொழுது இந்த நாளைய பஞ்சாங்கத்தை தற்போது இப்போது முழுமையாக தெரிவிக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வந்து சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி பன்னிரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சி திங்கக்கிழமை திங்கட்கிழமை பௌர்ணமி தேதி வந்து நாளை பத்து இருபத்தாறு தான். அப்புறமேல வந்து சுவாதி நட்சத்திரம் ஆறு பதினேழு முடிய. மீன ராசிக்கு சந்திராஷ்டமம் நாளைக்கு நாலாம் நாளைக்கு வரலும் இருக்குது சந்திராஷ்டமம். இப்போ நாளைக்கு முடிஞ்ச பிறகு நாலு நாளைக்கு பதிமூணாம் தேதி மாறுது. நாளைக்கு பன்னெண்டாம் தேதி தான், அதனால் பதிமூணாம் தேதி மே சந்திராஷ்டமம் மாறுது. ராகு காலம் காலையில் என்னென்னா ஏழு இருபத்தெட்டுலேருந்து ஒம்பது மூணு முடிய. யமகண்டம் வந்து பத்து முப்பத்தி ஒம்போதுலேருந்து பன்னிரெண்டு பதினாலு முடிய. சுபஹோரைகள் சுபஹோரைகள் காலையில் என்னென்னா அஞ்சு ஐம்பத்தாறுலேயே ஆரம்பிச்சிருது. அஞ்சு ஐம்பத்தாறுலேருந்து ஒம்போ ஆறு அம் அஞ்சு ஐம்பத்தாறுலேருந்து ஆறு ஐம்பத்தாறு வரலும் தான். அதுக்கப்புறம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்று ஐம்பத்தாறு முடிய. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் இல்லை, பிற்பகல் இல்லை, இரவு தான் இருக்குது. அஞ்சு ஐம்பத்தாறுலேருந்து எட்டு ஐம்பத்தாறுல சுப நாள். சுப நாள் நாளைக்கு சுப நாள். இதில் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்லலாம். திருமணம், சீமந்தம், உபநயனம், வாசக்கால் வைக்க, இப்படி மாங்கல்யம் செய்ய, புது வண்டி வாங்க, வித்யாரம்பம் செய்ய, இப்படி சில நல்ல விஷயங்களை செய்யலாம். பத்தாயிரத்துக்கு மே பதினெண்டு அன்பிற்குள்ளே நாளைக்கு மெயினாக வந்து இன்றைக்கி இரவு எட்டு மணிலேருந்து ஆரம்பிச்சது சித்ரா பௌர்ணமி. சித்தாரா சித்ரா பௌர்ணமிக்கு வந்து பலவிதமாக பல காரணங்கள் சொல்கிறாங்க. சித்தர்களுக்காக இந்த நாள் இரவு நாளை இரவு வரலும் இருக்குது. சித்தர்களுக்காக உருவா சித்தர்கள் வந்து இப்போ வந்து வாசம் செய்வாங்களாம். அதனால தான் நம்ம வந்து சித்ரா பௌ பௌர்ணமி நேரத்தில் இன்றைக்கி வந்து வெளியில் வந்து பக்தர்களுக்காக அருள் பாலிக்கிறதா சித்திரை மாதம் வெளில வருவாங்களாம். இன்றைக்கி வந்து இந்த வடக்கு பையூரில் கோரக்க சித்தர் ஆலயம் இருக்குது. அங்கே பயங்கர விசேஷமாக இருக்கும். அமைதியான ஆலயம் கோரக்கர் சித்தர் ஆலயம். கோரக்கர் சித்தர்னாலே இந்த சித்தர்களே ஒரு தலைமை பண்பு வைத்தவர். சேட் ஹாய் வணக்கம். அதேமாரி தலைமை பண்பு வைத்து வைத்தவர் தான் வந்து கோரக்கர் சித்தர். அவரை பற்றி சொல்லணும்னா சித்தர் ஆகிறது யார் வேணாலும் ஆகலாம். அதுக்கு என்னென்னா மெயினாக வந்து ஆசை திறக்கணும் திறக்கணும். சித்தருங்கிற பேர் எடுக்கிறது சின்ன விஷயம் இல்லை. இறைவனோட நேரடி தொடர்புள்ள உள்ளவங்க தான் சித்தரை. சித்தரை பற்றி அது ஆராய்ச்சியே இருக்குது. ஆகலாம். எதையுமே திறக்கணும். ஒன்றே ஒன்று மட்டும் திறந்தா ஈஸியாக சித்தராயிடலாம். ஆசை, அந்த ஆசையை திறந்தால் சித்தராயிடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம தண்ணி குடிக்கணும் மனசு கேட்டால் கூட தண்ணி குடிக்கணும் எண்ணம் வரக்கூடாதான். தண்ணி குடிக்கணும் எண்ணம் வந்துட்டாலும் அது ஆசையாக மாறிடுதான். மனதோட எண்ணங்கள் வந்து நிப்பாட்டிட்டு ஆன்மாவோட ஆன்மாவா நம்ம தொடர்பு கொண்டா சித்தராகலாங்கிறது ஐதீகம். இன்னைக்கு அவங்களோட வரலாறு எல்லாமே அப்படிதான் இருக்கு. சித்தர்கள் இறைவனுக்கு இறைவனோட தூதர். நான் கூட ஏற்கனவே பல காணொலியில் போய் இறைவன் தூதர்னு போட்டிருந்தேன். இறைவன் தூதர்னா எந்த விதமான ஆசைக்கும் இணங்காமல் தண்ணி, அதாவது பாலும் பழமும் அதுவும் வந்து விருப்பப்பட்டாதான் அந்த பூஜை. எதுக்காக அந்த ஆசைப்படான்னா, நீங்கள் இறைவனை நினைத்து பூஜை செய்யும் பொழுது, தியானிக்கும் பொழுது தன்னை மெய் மறந்து எத்தனை நாட்கள் எத்தனை இரவு பகல் என்று பாராமல் நம்ம அப்படியே கண்ணை மட்டும் ஓம் தியானம் பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் நம்முடைய ஆன்மா மட்டும் வந்து இறைவன்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா நான் வந்து நானே சொல்லலை, அது நல்லா போல புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நான் என்னமோ அப்படியே படித்து வச்சு மனப்பாடம் பண்ணுற மாதிரி அப்படி இல்லைங்க. எல்லாமே வந்து இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். இறைவன்கிட்ட என்ன நான் பேசிகிட்டு இருக்கேனோ அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெளிநாடு வாழ் அன்பர்களுக்காக இன்னைக்கு காலைல போட வேண்டிய நேரடி லைவ் போட முடியல, அதனால் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம்னா இன்றைக்கி வந்து நெல்லுக்கடை மாரியம்மன் நாகப்பட்டினம் ஆலயத்தில் இன்றைக்கி உங்களுக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து லைவ் ப்ரோக்ராம் போட்டிருக்கேன். நெல்லுக்கடை ஆரியம்ம மாரியம்மன் அவங்க அந்த அம்மா பேர் சித்தலா பரமேஸ்வரர் ஆலயம். அவங்க அம்மா பேர். இந்த சைடு எல்லாமே வந்து சித்தலா பரமேஸ்வரர் தான். இந்த நெல்லுக்கடை மாரியம்மனை பற்றி ஒரு சின்ன வரலாறு நான் சிறிய வயதுலேருந்து எனக்கு கேள்விப்பட்டது என்னென்னா, ஆரம்பத்தில் இந்த நெல் பிடிப்பாங்க பார்த்தீங்களா? நெல் பிடிக்கிறப்ப அந்த இடம் வந்து நெல் பிடிக்கிற இடமா தான் இருந்தது. அந்த இடம் இப்போ இருக்க ஆலயம் இருக்குது, நெல் பிடிக்கிற இடமா தான் இருந்தது. அது உள்ளார ஒரு அம்பாள் திடீர்னு தோன்றி அந்த நெல் பிடிக்கிற இடத்துல சர சர சரன்னு அதிகமாயிட்டான். அதிகமாகும்போது அது என்னடா அது இந்த இடத்துல மட்டும் நெல் அதிகமாகுதே, அதிகமாக காண பார்த்தா உள்ளார இந்த அம்பாள் சிலை இருந்துதான். அதனால தான் அந்த இடத்துக்கு வந்து நெல்லுக்கடை மாரியம்மன்கிற சிறப்பு பட்டம் இருந்தது. ஓம் நமச்சிவாயா, நமச்சிவாயா, சி சிவாய நமோ. அந்த நெல்லுக்கடை மாரியம்மனோட அம்பாளோட இன்று திருத்தேர் பவனி, திருத்தேர் விழா மற்றும் அங்கே வந்து ஒரு செடில் உற்சவத்தை பற்றி இன்னைக்கு போட்டிருந்தேன். செடில் உற்சவம் நிறைய பேர் தெரியாது, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஐதீகம். ஆனால் நாகப்பட்டினம் நெல்லுக்கடை மாரியம்மனை பொறுத்தவரையிலும் அங்கே வந்து சிறிய குழந்தைகளை வந்து அந்த ஒரு மரம் மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு சாமி மாதிரி உள்ளவர் விரதம் இருந்து அவங்கள வந்து ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர்ட்டு வந்து அப்படியே ஒரு சுற்று ஒரு சுற்று ஏற்றி இறக்கி விடுவாங்க. அது வந்து நம்ம பக்தியாக வேண்டிக்கிட்டு அவங்க வந்து சுற்றி சுற்றுவாங்க. அதை பார்த்தா அவங்களுக்கு காணொலியில் போட்டிருக்கேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு நீங்கள் காணொலியில் பாருங்கள். லைவ் வீடியோவும் போட்டிருக்கேன், வீடியோவும் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு வருஷத்தில் அது ஒரு சிறப்பான ஒரு நாள். எப்படி மதுரைக்கு சித்திரை திருவிழாவோ அதேமாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு திருவிழா மாதிரி இது ஒரு திருவிழா. இது வந்து ஒரு மிக சிறப்பாக இருக்கும். அன்னதானம் எங்கே பார்த்தாலும் வழங்குவாங்க, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அந்த அம்பாளை பார்த்து நம்ம நினச்சது வேண்டிட்டா எல்லாம் சிறப்பாக அமையும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எதுக்காகனா நீங்கள் போய் ஒரு முறை பார்த்துட்டு வாங்க, நீங்கள் நினச்சது நிறைவேறும். அந்த அம்பாள் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த அம்பாள். அவ நீங்கள் நினச்சது எதாக இருந்தாலும் அவள் செஞ்சு கொடுப்பா. ஆனால் அவங்க அந்த அம்பாள்கிட்ட வந்து விளையாண்டுட்டிங்கன்னு வச்சுக்கலாம், நைட் ஒன் நைட்டாக வந்து கனவுல வந்து பயமுறுத்தி உங்களை துவசம் பண்ணுவான். அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் அனுபவிச்ச ரீதி அனுபவ ரீதியாக சொல்கிறேன். அவ்வளோ மிக சிறப்பு வாய்ந்த அம்பாள் ஸ்ரீ நெல்லுக்கடை மாரியம்மன் சித்தலா பரமேஸ்வரி அம்பாள். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதில் போய் பார்த்துட்டு இந்த நீங்கள் காணொலியை பார்க்குற அன்பர்கள் எந்தெந்த ஊர் எனக்கு தெரியாது, இந்த பக்கம் வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் நெல்லுக்கடை மாரியம்மனை பார்க்கலாம். அது உள்ள இன்னொன்று நாகப்பட்டினத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, இன்னொரு கோயில் இருக்குது, அருள்மிகு காரோயான சுவாமி நீலாயச்சி அம்மன் கோவில். இங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கணபதிக்கு வந்து இந்த சிலை வந்து முப்பத்தி ஆறு அடி உயரம். முத முதல்ல தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இந்த இடத்துல சுற்றும் போது மொத மொத வந்து நம்ம தமிழ்நாட்டிலே முப்பத்தாறு அடி உயர விநாயகர் சிலையை இங்கே தான் பிரதிஷ்டை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு விதமாக மாற்றிக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது பேஷன் ஆகிட்டாங்க. இப்போ இதோட முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது எனக்கு தெரிஞ்சுதான் ஆரம்பிச்சது. இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். போன வருஷம் என்ன இயர் போட்டதாங்கன்னு தெரில. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக தான் அந்த விநாயகர் சிலை முப்பத்தி ஆறு அடி உயரம். அதில் வந்து இப்போ முத முதல்ல தமிழ்நாட்டிலே இந்த இடத்துல தான் முத முத பெரிய கணபதி. பார்த்தீங்கன்னா நம்மளே அசந்து போயிடுங்க, அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கணபதியாக அமைஞ்சது. அதுக்கப்புறம் இந்த காணொலியில் வந்து நான் என்ன சொல்ல வர காரணம்னா, நாம் நினைக்கிறது எல்லாமே சிறப்பாக எண்ணங்கள் அமையணும், உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் அமையணும், உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்ல வந்தேன். இன்னும் நிறையா சொல்ல வந்தேன். மற்ற சித்ரா பௌர்ணமி பற்றி சொல்லுங்கள். நாளைக்கு அன்பர்களே, அன்பிற்குரியவர்களே, இன்று இரவோ நாளைக்கு, இன்றைக்கி நிறையா பேர் இரவு எட்டு மணிக்கு மேலே, இன்றைக்கி இரவுல சாயந்தரமே மத்தியானமே கிளம்பியிருப்பாங்க திருவண்ணாமலை நோக்கி, கிரிவலத்தை நோக்கி. கிரிவலம் சுற்றி வருவது மிகச் சிறப்பு. கிரிவலத்தில் சுற்றி வருவர்கள் ஓம் நம சிவாயா என்னும் மந்திரத்தை மட்டுமே பயன்படுத்த வேணும். அனாவசியமாக அங்கே போய் குடும்ப கதை அதெல்லாம் நிறையா குடும்ப கதையை பேசிக்கிட்டு என்னமோ டூரிஸ்ட்டு பாட்டு மாதிரி ஆகிட்டாங்க. அதேமாரி இல்லாமல் இறைவனின் திருமான திருநாமத்தை சொல்லி சுற்றி வந்தால் எதுக்காக இந்த திருவண்ணாமலை சுற்றி வரோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் போயிடுது. திருவண்ணாமலை சுற்றி வர்றதுக்கு காரணம் வந்து அங்கே சித்தர்கள் வாழும் பூமி, அது சித்தர்கள் உருவான பூமி. சுற்றி சித்தர்களுக்கு தெரியாது கண்ணுக்கு. இன்று அந்த மலையை சுற்றி வரும் பொழுது சித்தர்கள் உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு நல்லதே செய்வார். அதுவும் இன்னைக்கு சித்ரா சித்ரா சித்தர்களுக்காக உள்ள பௌர்ணமி ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து சித்திரகுப்தன் கணக்கு எழுதுகிற நாள், கணக்கு எழுதுகிற அதாவது வரவு செலவு கணக்கு. நான் தான் ஏற்கனவே சொன்னல, சிசிடிவி கேமரா மூலம் இறைவன் பார்த்துட்டு இருக்கான்னு. சிசிடிவி கேமரா மூலம் நம்ம செயல்பட செயல்பட அதுதான் சித்திரகுப்தனோட கணக்கில் நம்ம கணக்கு வரும். நம்முடைய பாவங்கள், நன்மைகள், புண்ணியங்கள், நாம் செய்கிற அன்னதானங்கள், நாம் கொடுக்குற ஒவ்வொரு செய்தியும் வந்து பாவ புண்ணியத்தில் கணக்கு எழுதுறது தான் சித்திரகுப்தன். சித்திரகுப்தன் கணக்கு எழுதுறத வச்சு தான் அங்கே உள்ள மேலே உள்ள பிரம்மாக்கள், பிரம்மா ஆக்கிறவர், அழித்த சக்தி படைத்தவர். அழித்தன்னா வந்து யம தர்மம்லாம் வந்து இவங்கெல்லாம் கணக்கு பார்ப்பாங்க. லைவு ஜாதகம் சொல்லுவீங்களா சுவாமி? ஜாதகம் சொல்வது இல்லை சாமி. ராசி நட்சத்திரம் சொன்னீங்கன்னா இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன்.
குரு பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன், சனி பெயர்ச்சி பலன்கள் போட்டிருக்கேன். லைவில் ஜாதகம் சொல்வதே கிடையாது சாமி. இன்னொன்று, ஜாதகம் வந்து நிறைய பேர் இப்போ கேட்குறாங்க. ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு உள்ள ஜோசியரை தான் முதல்ல பார்க்கணும். நீங்கள் கண்டவளை மற்றவங்கள நம்பி அதை பற்றி செயல்படாதீங்க. ஏன்னா உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஜாதகத்தை கொடுத்து அவங்கள்ட்ட தான் பார்க்கணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு பிறந்த உங்கள் அப்பா அம்மா பார்த்துருப்பாங்க, அல்லது நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்குன்னு ஆஸ்தான ஜோதிடர் ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் உங்கள் குடும்ப சூழ்நிலையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல சொல்லுவாங்க. நீங்கள் அடுத்தவங்கள பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல நான் வந்து உண்மையை நேரடியாக போட்டுன்னு உடச்சிடுவேன். அடுத்தவங்களை வந்து உங்கள்கிட்ட பணம் பறிக்கிறது பணம் பறிக்கிறதுக்காக இல்லாத பொருளாக சொல்லி அந்த பரிகாரம் இந்த பரிகாரம் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு உங்கள்கிட்ட பணம் கொடுக்கறதுக்கு தான் பாதி பேர் அலையிறாங்களே ஒழிய, தயவு செய்து ஜாதகம் பார்க்கிறவர்கள் அவருடைய குடும்ப ஜோதிடரை அணுகவும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆன்லைனில் பார்க்குறேன், ஆஃப்லைனில் பார்க்குறேன், நீங்கள் வந்து காசை பணம் அனுப்புங்க, உங்களுக்கு நாளைக்கே உங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வருது, இல்லை நாளைக்கு உங்கள் வயிற்று வலி இது உங்களுக்கு சரி பண்ணுவேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆயிரரூவா பணம் அனுப்புங்க, ரெண்டாயிரரூவா பணம் அனுப்புங்க, நீங்கள் அனுப்பிச்ச பணம் கிடச்சது, இது பூஜை ஜாமான் பத்தாது, உங்களுக்கு வந்து இன்னும் பரிகாரம் செய்யணும், அதுக்கு ஒரு லட்ச ரூபா ஆகும்பாங்க. உங்களை பயமுறுத்திடுவாங்க. இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் வந்து யாராவது சாப்பிடும் இப்படி ஒன்று கிடக்கு ஒன்று சொல்லுவாங்க. அதனால் தயவு செய்து ஆன்மீக அன்பர்கள் ஜோதிடத்தை தயவு செய்து ஆஸ்தான ஜோதிடரை மட்டும் பார்க்கணும். ஆஸ்தான ஜோதிடருக்கு தெரியும் இந்த குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம், இதுக்கு வந்து சில பரிகாரமே சொன்னாலும் இந்த கோயிலில் விளக்கு போட்டுவாங்க, திருநள்ளாறு கோயிலில் போய் ஒரு ஒம்பது விளக்கு போட்டுவாங்க, இந்த த திருநாகேஸ்வரத்தில் ராகு இதாக இருக்கா, அதெல்லாம் எப்படி இருக்குது, என் டைம் எப்படி இருக்குது. நான் தான் இப்போ சொன்னேன்னே உங்களுக்கு தான் இவ்வளோ தான் சொல்லிகிட்ருக்கேன். சேகர் மாணிக்கம் பழனிசாமி, டைம் வச்சுலாம் சொல்ல முடியாதுங்க. லேப்டாப் வச்சு சொல்லணும்னா நீங்கள் வந்து ராசி நட்சத்திரம் மட்டும்தான் சொல்ல பார்த்தா சொல்ல முடியும். நீங்கள் டைம் வச்சு சொன்னாலாம் என்னால் இப்போதைக்கு பார்க்க முடியாது. நீங்கள் ராசி நட்சத்திரம் சொல்லுங்கள், அதை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் தயவு செய்து அன்பர்களே குடும்ப ஜாதகத்தை பார்க்கவும். இப்போ நான் அந்த ராசி பலன் டெய்லி சொல்கிறாங்க, பார்க்குறாங்க, கொள்கிறாங்கலாம் நீங்கள் சொல்கிறீங்களா, அதுவும் வந்து தலைக்கு வர பாகையை, தலைக்கு வர ஆபத்தை தலை கவசத்தோடு போகிறது தான் இந்த ராசி பலன்லாம். இப்போ நம்ம ஒரு ஒன்றும் இல்லை, சிம்ம ராசிக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். சிம்ம ராசிக்கு, சிம்ம ராசி அன்பு இருந்தாலும் பரவாயில்ல, சிம்ம ரா மகரம் சிறப்பாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நேற்று இப்போ படித்ததை சொல்கிறேன். நேற்று பலன் சொன்னதில் சிம்ம ராசிக்கு வந்து ஒரு சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார், ராகு பகவான் அவரை ஜென்ம ராசியில் இருக்கார், கேது பகவான் ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல எட்டாம் மறந்தேன். அதை வந்து இன்னொன்று குரு பகவான் வந்து வர்றார். குரு பகவான் ஒரு சிறப்பான லாபஸ்தானத்தில் வர்றார். சிம்மராசி அன்பர்களுக்கு என்னென்னா ரெண்டுமே சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, ராகு கேது பகவானும் சரியில்லை. ஆனால் குரு பகவான் அவங்களோட பார்வை வந்து லாப லாபத்தில் வர்றார். ஸோ இவ்வளோ நாள் அவங்க பட்ட கஷ்டம் ஒரு கொஞ்சம் காலமாக இப்போ வந்து சரியாகிறதுக்கு குரு பகவான் பிறந்ததுலேருந்து குரு பயிற்சி நல்லா இருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் வந்ததுனால. ஆனால் இருக்கும் அதே நேரத்தில் குரு பகவான் வந்ததுனால உங்களுக்கு பலனை உருவாக்கி பொருளாதார பிரச்சனைகள் வராத அளவுக்கு பழையபடி தலைமைத்துவம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டு போயிருந்தாலும் சீர் பண்ணுவார். சிம்மராசி அன்பர்களுக்காக இது ஒரு நேற்று காணொலி புரிஞ்சது. ஐயா சிவாலய சிவாய நமக. சிம்ம ராசிக்கு இப்போ தான் உங்கள்கிட்ட சொன்னேன் அன்பரே, சிம்ம ராசியை பற்றி இப்போ சொல்லியிருந்தேன், நீங்களே கேட்டீங்க. சிம்ம ராசியை பற்றி தான் இப்படி ஒரு உயர்வான ஒரு சொல்லியிருந்தேன். சனி ராகு கேது சரியில்லை, ஆனால் குரு பகவான் வந்ததுலேருந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி மத்தியானம் குரு பிறந்திருக்காரு. பதினாலாம் தேதி தான் வந்து எண்கணித பஞ்சாங்கப்படி குரு மாறுறாரு. அதனால சிம்மராசி அன்பர்களுக்கு இனிமே தான் நல்லா இருக்கும். நீங்கள் மற்றது ஏதாவது தெரியும்னா நேற்று காணொலியில் முழுமையாக எல்லாமே சொல்லியிருந்தேன். நான் சொல்கிறது இல்லாமல் நானாக சொல்கிறதா சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க, கிடையாது. இந்த இடத்துல வந்து உட்காரும்போது எல்லாம் வல்ல இறைவன் அவங்க என்ன சொல்கிறாங்களோ டாபிக் சொன்னால் அதுதான் மாறும் ஒழிய, உண்மையிலேயே நீங்கள் நினைக்கிறது மாதிரி நான் பெரிய அப்படியே உங்களை அப்படியே ம மெஸ்மரைஸ் பண்ணுறதுக்காக சொல்கிறது கிடையாதுங்க. இறைவன் என்ன வழிபட சொல்கிறாரோ என்ன சொல்ல சொல்கிறாரோ அதை சொல்லுவான். உண்மையை மட்டும்தான் சொல்லணும். ஏன் இதில் வந்து என்ன எதுக்காக உண்மையை சொல்லணும்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நேற்று இந்த குரு பயிற்சி சொல்றது பதினாலாம் தேதி இன்னிலேருந்துன்னு வச்சுக்கலாம், வாக்கிய பஞ்சாங்க அப்படி இன்னும் நாளைக்கு நாளைக்கு பதினாலாம் தேதி வந்து எண் கணிதப்படி. ஸோ ஒரு நாலு நாள் தான் டிஃப்ரென்ஸ். இனிமேல் சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கு அப்படி ஒரு தெம்பு கொடுத்தோன்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலே இது நல்லா இருக்கு. சிம்ம ராசிக்கு குரு பகவான் பிறந்ததுலேருந்து சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்கு. அதனால சிம்மராசி அன்பர்களுக்கு இனிமே வந்து அருமையாக இருக்கும். இந்த கடந்த கொஞ்ச காலமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ராகு கேது சனி பகவானோட இதெல்லாம் வந்து சரியில்லாத இப்போ தூக்கி உங்களை நிறுத்துது. அதுதான் சிம்மராசி அன்பர்களுக்கு. அதேமாரி கடகராசிக்கு சனி பயிற்சி நல்லா இருக்கு. ராகு கேது பயிற்சி சரியில்லை, குரு பயிற்சி சரியில்லை. ஸோ அவங்க வந்து ஆனால் சனி பகவானோட பலம் வந்து கடகராசிக்கு வந்து இறங்கிடுது. நல்லா புரிஞ்சுக்கணும், சனி பகவானோட பலம், ஆஞ்சநேயர் பலம் வந்து சனி பகவானோட பலம் கடகராசி அன்பர்களுக்கு வந்து இறங்கிடுது. அதனால அவங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இந்த இருக்கிற ராகு கேது பயிற்சி குரு பயிற்சியோட பலன்களை வந்து கொஞ்சம் தண்ணி தள்ளி காட்டி தண்ணி காட்டி எழுந்திருக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. அதை சமாளிக்கிற திறமையை சனி பகவான் கொடுத்துருக்கார். இந்த மற்ற கிரகத்தோட எஃபெக்ட் வந்து சனி பகவான் வந்து அவங்கள தூக்கி கொடுக்க நிறுத்தியிருக்கார். கும்பராசி அன்பல்ல, கும்பராசி என்னன்னு நான் சொல்லலைங்க, இன்னும் ஒரு நாலு நாள் ஆகும். இன்ன இன்னைக்கு வந்து மகரம், சிம்மம், இன்னைக்கு வந்து கன்னிராசிக்கு தான் சொல்ல போகிறேன். கன்னிராசி இன்னிலேருந்து அதெல்லாம் ஏற்கனவே அஞ்சு ராசி சொல்லிட்டேன். அதனால் கன்னிராசிக்கு இன்னும் ஒரு சற்று நேரத்தில் காணொலி வெளியாகும். கன்னிராசி அமலும் ஒவ்வொரு நாளாக காணொலி பதினாலாம் தேதிக்குள்ள சொல்லிவிடுவேன். இன்னைக்கு கன்னிராசி, நாளைக்கு விருச்சகம், துலாம், இப்படி ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாலு நாளில் முடிச்சிடுவேன். காணொலி இருபது நிமிஷத்துக்கு மேலனால நேரலையில் நாளை மீண்டும் சந்திக்கிறேன். என்னுடைய காணொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு என்னோடய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். உங்களுடைய கேள்விகளுக்கு எல்லாமே அதில் விளக்கம் இருக்குது. ஐயா சதய நட்சத்திரம் எப்படி இருக்குது? நீங்கள் திடீர்னு சதய நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு இப்போ கேட்டிங்கன்னா நான் இப்போ கொஞ்சம் பார்த்து தான் சொல்ல முடியும். என்னோடய காணொலி வாட்ஸ்அப் நம்பர் எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு அறுபத்தாறு நாற்பத்தி ஏழு எழுபத்தெட்டு. இந்த காணொலியில் சில கேள்விகளை கேளுங்க. அந்த ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதில் அளிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நிறைய பேர் கேள்வி கேட்டால் நான் என்ன, ஐயா கன்னிராசி கொஞ்சம் அப்படி சொல்லிட்டு போங்க. இதோ சற்று சில வினாடிகள், இந்த ஒரு ஒரு மணி வந்து இன்னும் எல்லாமே செல்லில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் காணொலி ஆகும், காணொலி வெளியாகும். ஆயில் நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம் கன்னிராசி ஐயா வீடு தொடங்கலாமா? இந்த ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் என்னுடைய காணொலியை நேரடியாக பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். சதய நட்சத்திரங்களே நேரமின்மை காரணமாக மன்னிக்கவும். இப்பயே காலம் நேரம் ஓடிவிட்டது. நாளை லைவ் லைவ்ல செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். சொல்கிற குறிச்சிங்க, seven three five eight double six four seven seven eight WhatsApp number.
இதில் வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க, அதுக்கு பதில் ஆடியோவில் அனுப்பப்படும். ஜாதகம் பார்த்து அனுப்ப மாட்டாங்க, அதையும் சொல்லிவிட்டேன். ஜாதகத்தை வந்து பார்த்து சொல்லுவேன்னா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு உண்டான ஒரு அதை குடும்ப ஜோசியரை பாருங்கள், பல முறை சொல்லியிருக்கேன். எல்லா வல்ல இறைவன் கிடைக்கும். இன்னும் சற்று நேரத்தில் கன்னிராசிக்கு நீங்கள் அதான் இப்போ கன்னிராசி அன்பர்களே, இல்லை இங்கே ஒரு பத்து நிமிஷம் கழித்து என்னுடைய காணொலியை நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்வுடன். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் தேடணும், SwamiThirunavukkaras எங்கே இருக்குது, வராரா வரலையான்னு தேடணும். அன்பர்களே, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோட காணொலி கிடைக்கும். என் காணொலி மூலமாக உங்களுக்கு என்ன இப்படி பண்ண நாளைக்கு நல்ல நாள் எதுன்னு உங்களுக்கு டவுட் வந்ததுன்னா டபக்குன்னு என்ன என் காணொலி வாங்கினா நல்ல நாள் தெரியும். நாளைக்கு ராகு காலம் எத்தனை மணிக்குன்னா நீங்கள் காலண்டரில் போட்டது நம்பாதீங்க. காலண்டரில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் அப்படியே எப்போதும் ரெகுலராக உள்ளது. ஆனால் உத்தராயண காலத்தை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னி ராகு காலம் வந்து என்ன இருந்தீங்களா அஞ்சுலேருந்து ஆறரை வரலும் இருக்குது. ஸோ காலண்டர் உள்ள போட்டிருக்க வந்து உத்தேசமாக எடுத்துங்க. காலண்டர் உள்ளது ஒரு ஒரிஜினல் டைம் கிடையாது. நான் சொல்கிற பஞ்சாங்கப்படி டெய்லி சொல்கிற காலண்டரை பார்த்துங்க. இந்தமாரி என்னோடய காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உடங்களுக்கு உடனே கிடைக்கும். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொத்துருக்கேன். நாளைக்கு என்னது இன்றைக்கே, நாளைக்கு எங்கேயா வெளில போகிறீங்கன்னா இன்றைக்கே டைம் பார்க்கலாம். எட்டு மணிக்கு மேலே நீங்கள் அமுக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்துடுவேன் உங்கள் மூஞ்சி உங்கள் திரைக்கு. அதில் வந்து சந்திராஷ்டமம் சொல்லுவேன், ராகு காலம் சொல்லுவேன், யமகண்டம் சொல்லுவேன், சுப ஹோரைகள் சொல்லுவேன். திதி என்ன திதி, இந்த திதி ஒரு சில பேருக்கு திதி இந்த திதி இது செய்யலாம் இது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு பிரதம திதி, நாளைக்கு நைட்டு பத்தரைலேருந்து நாலு நாளைக்கு வரலாம். அப்போ பிரதம திதியில் போய் செய்வீங்களா? பாட்டி பஸ் அமாவாசை பாட்டி இந்தமாரி இந்த இது செய்யலாங்கிறத என்னோடய காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய காணொலியை நேரடியாக காணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நன்றி தெரிவித்து உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். இது இந்த சட்டத்து கன்னிராசிக்கு காணொலி வெளியிடப்படும். நன்றி.